எனக்கு நாவலடும் மாறாமல் தாய பரிபூரணம் மங்கிடாமல் சக்தி நெஞ்சதும் உணர்ந்திடாமல் எனக்கு நினைவு தடுமாறாமல் எம்ம நெஞ்சிலையும் நாவிலையும் ஏ தாயம்மா கலை மகனே சக்தி தாயம்மா கலை மகனே எனக்கு நின்று விளையாட வேண்டும்.
ஆமல் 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 ஐயோ மகனே மகனே அண்டோ தாயே அம்மா மகிழ்ந்து
எனக்கு நின்று விளையாட வேண்டும். ஐயனே அரக்கர்களை கருவரு, அரக்கர்களை கருவரு, ஹரிராமருரா அன்னை சீதை மணவா சீதையுட மணவா ஸ்ரீராம சந்திர சிறுவனுக்கு வாசனையா திருமக கோதண்ட நேருரா குழம்பக்கினி வந்தருள் எந்த குல தேவத கும்பமாடங்குழல்மாள் கோலக்கார தளவமாள் தற்காக்க ஆதினமலைய ஐயனார் அடியனுக்கு வந்தருள்.
ராமா ஆலா வாயே மகனே ராமா வாயே மாடன் மாடே ஐயோ ஆரோ வாயே
கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவன பேச்சியாம் சபைக்கருள வருவாயாம் கண் கொடுத்த கருமே கருமேனி அம்பிக கதைக்கருள வருவாயாம்.
அம்மா அம்மோ நீ கையாள் அம்மா
ஆயர் குலம் பிறந்தவர் ஆய்புராட்டி தம்புராட்டி ஆயனங்க அம்பிகை ஆயர் நங்கைய ஏதாய அடியனுக்கு வந்தருள்.
அடி ஐயா அம்பிகையா வாயே.
ஐயா மணி விளக்கில் பிறந்த பிள்ளை ஏ மாயாண்டி சுடல ஐயா, ஐயா சுடரோடிவில் பிறந்த பிள்ளை ஏ சுடுகாடு வளர்ந்த மாவே எங்க செல்ல பிள்ளை சுடல ஐயா எனக்கு சிறுவனுக்கு வந்தருள்வார். ஏ சுடல பெரிமாயாண்டி உள்காட்டு சுடல ஐயா உள்காட்டு எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும்.
ஐயா
எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும். இந்த அகரக்கட்டு நகரத்தில
அகரத்திலே
அகரக்கட்டு நகரத்தில
நகரத்திலே
சுவாமி கொலுவெருக்கும் தேவாதைதான்
தேவதைதான்
அம்மா ஊரக்க வந்த வேலை
வந்த வேலே
ஏ உத்தமிய முப்பூடாதிய
போடாதி
சக்தி மூணு முகம் கொண்டவள் தான்
கொண்டவளா
அம்மா முப்புறத்தாண்டவள் தான்
ஆண்டவள்தான்
முக்கணியே முப்பூடாதிய
போடாதி
எனக்கு முன்னால் வந்த அருள் பூரிவான். அவ இருப்பு தண்டு பாலத்தில
அருள்புரிவாய் பாரத்திலே
நீங்க கொலுவிருக்கும் தேவாதைதான்
தேவதைதான்
ஹரி ராமனோட அவதாரம் ஐயா கரடி போல வடிவம் கொண்டு
அவதாரும் வடிவம் கொண்டு
நீ பாண்டிய மன்னன் தோட்டத்தை தான் நீங்க பறிமோசம் செய்த தெய்வம் ஐயா ராமன் நல்ல கரடி ஐயா
ஓட்டதான் செய்த தெய்வம் அரடி ஐயா
எனக்கு நாகதியில வரந்தருவா ஐயா தெப்பையில பிறந்த பிள்ளை
தருவாய் பிறந்த பிள்ளை
ஏ சிறுகதவை வளர்த்த மவன்
வளர்ந்த மகன்
எங்க செல்ல பிள்ளை அவங்க இருப்பா கருப்பா சிறுவனுக்கு வரம் தருவா.
லவகருப்பன்
எங்க பச்சாத்தி மாட சுவாமி
வரந்தருவாய் மாட சுவாமி
நீங்க பாலனுக்கு வந்த அருள்வா.
வந்தருள்வாய்
ஐயா அகரக்கட்டு ஊரதில
ஊரதிலே
நீங்க தென்பூரம் தன்னதில
தன்னதிலே
இங்க சேபி நல்ல காலேஜுக்கு
காலேஜிக்கு
நீங்க பக்கத்துல வந்தவர
அவங்க வேறே
ஐயா தர்க்கமாட தளவா மாடா ஐயா ஆதியில தர்க்க ராஜ நீங்க பாதியில தளவா மாட
தளவாய் மாடன் தர்கராஜன் தளவாய் மாடன்
நீங்க மாட்டு முகம் கொண்டவர்தான் ஏ மன்னனுங்க தளவா மாட
கொண்டவர்தான் தளவாய் மாடன்
நீங்க மனிதர் உடல் மாட்டு முகம் உன்னை புது பரப்ப பிறவி செய்து ஐயா புதுமாட சாமி ஐயா ஏ புதுமாட சாமி ஐயா எனக்கு பிள்ளைக்கு நீ வரம் தருவா.
மாட்டு முகம் பிறவி செய்து ஐயா ஐயா வந்தருவாயே. புதுமாட
எனக்கு
பிள்ளைக்கினே
சாமி பாடறிவேன் படிப்பறிவேன்
படிப்பறிவே
நான் படிப்பறிவ
படிப்பறிவே.
பாலகங்கருமேனிய
கருமேனி
நாம் பள்ளிக்கூடம் நான் அறிவேன்.
நான் அறிவே.
நாம் பாடறியா நாளை தன்னில் என்ன படிக்க வைத்தார் அம்மா அப்பா.
நாளை தன்னில் அம்மா அப்பா
அம்மா அப்பாவை நான் மறவே.
நான் மறவே.
சாமி அடறிய எழுத்தறிவ
எழுத்தறிவே.
ஏட்டில் உள்ள வகையறிவ.
வகையறிவே.
நான் ஏடறியா நாளை தன்னில்
நாளை தன்னில்
என்ன எழுத வைத்தார் என் குரு.
என் குரு
வில்லிசை அறியாத நாளை தன்னில், வில்லிசை அறியாத நாளை தன்னில் எனக்கு விவரம் செய்தார் என் குரு.
என்னை விவரம் செய்தார்.
சாமி கட்டுதந்த வாத்தியார், கட்டுதந்த வாத்தியார் அண்ணாவி குருவவர் யாரு என்று பாப்பமான். தென்காசி மாவட்டத்தில் செஞ்சாலை பூச்சொரி சிவநல்லூர் நகரில் வாழ் மாநிலங்கள் அதிபர் மாடசாமி புலவர் வாழ் சுந்தரஞ்சர் பூச்சொரி சுந்தர பாண்டிய பரமதி சோதிமணி கவிகள் வாழ் சொக்கலிங்க புலவர் வாழ் சாமி மல்லி பூச்சொரி சமயபுர நகரில் வாழ் சகலகல கட்டுணர்ந்த சகலகல தாத்தா சமூக கோணர் புலவர் வாழ்.
கட்டுணர்ந்து
தாத்தா சமூக கோணர் புலவர் வாழும். எனக்கோ கற்று தந்த வாத்தியாரோ ஐயா அண்ணாவி குருவவர்தான். வடக்கே என்றால் வடகாசி, ஐயா மத்தியில சிவகாசி, ஐயா தெற்கே என்றால் தென்காசி. அந்த தென்காசி மாநகரத்தில மேல புலியூர் நன்னதியில ஐயா வாழ்ந்தவர் தான் குருநாத. ஐயா வாடாத தேவதைய ஆட வைத்து பார்ப்பவர் தான். பாடாத தேவதைய பாட வைத்து பார்ப்பவர் தான். சேதுலகம் கவிகள் வாடும் சேது உலகம் தாத்தா செல்லப்பா புலவர் வா.
அப்பா செல்ல பாப்பவர் வாதோ. எனக்கு கட்டு தந்த வாத்தியாரோ
யாரோ
அண்ணாவி குருவர்தான். அது யாரு என்று வாப்பமானா இந்த சபை தன்னிலம் படிக்க வைத்த
பார்ப்போமானாள் படிக்க வைத்து
எங்க அண்ணாவி குருவர்தான்.
ஒருவரா
பாருலகம் யாதி விட்ட அந்த பைம்பொழி மாநகரில் வாழும்
ஜாதி வேண்டு நகரில் வாழும்
மாரியம்மா நாமம் பெற்ற ஐயா நாமம் அக்கா மாரியம்மா புலவர் வாதம் பண்போடி மாரியம்மா புலவர் வாதம்
நாமோ வேண்டு வேண்டு புலவர் வாதோ புலவர் வாதோ நாமோ வேண்டு
பண்பொழி மாரியம்மா புலவர் வாதம் மாரியம்மா புலவர் வாதம். ஆனோ கால்வித்தை கட்டவர்க்கு கால் துடைக்கும் ஜவகண்ணா அறவித்தை கட்டவர்க்கு
தேவகண்ணானே கற்றவர்க்கு
அதப்பங்கட்டி சுமந்திடுவோம் முக்கால் வித்தை கட்டவர்க்கு
சுமந்திடுவீ கற்றவர்க்கு
முன்னோடும் தேவகண்டா முழு வித்தை கட்டவர்க்கு முழு வித்தை கட்டவர் மூத்த தல பிள்ளையாவே
தேவகண்ணானே கற்றவர்க்கு கற்றவர்க்கு பிள்ளையாவே
மூத்த தல பிள்ளையாவே
பிள்ளையாவே கற்றவர்க்கு
மூத்த தல பிள்ளையாவே மூத்த தல பிள்ளையாவே. சபையோர்களே, பெரியோர்களே, சபை நிறைந்த தாய்மார்களே,
ஆமா தாய்மார்களே,
இந்த அகில உலகமெல்லாம் பேரும் புகழும் பெற்று விளங்கக்கூடிய
யாரு யாரையா?
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா.
சரி, ஆமா,
இந்த கடையநல்லூர் தாலுகாவிலே தேனிருந்து தேன் சொரியக்கூடிய தென்றல் வீசி கனிதொழுகும் இந்த அகரக்கட்டுமா நகரத்திலே ஊருக்கு தென்புறத்திலே சேப்பி காலேஜ் அருகாமையிலே வந்து கொலுவிருந்து வரக்கூடிய தெய்வாத என் அப்பனாகப்பட்ட 1008 மாடனுக்கும் அண்ணாவி புதுமாட சுவாமி மற்றும் பேச்சு பிரம்மசக்தி அமைந்திருக்கக்கூடிய இந்த திருவாலயம்.
என்னய்யா கழிந்தொழுகும். ஆமா, யாரு யாரு யார் யாரையா? ஓடி யாரு? ஆமா.
இந்த திருவாலயத்திலே இன்றைக்கு என்ன மாதம்?
என்ன என்னய்யா? தை மாதம்.
தை மாதம்.
ஆமா.
தை மாதம் 1ஆம் தேதி.
சரி.
அதுவும் இன்னைக்கு தை பிறந்தா வழி பிறக்கும் என்பார்கள்.
ஆமா.
இந்த தை மாத பிறப்பன்றைக்கு தை பொங்கலை முன்னிட்டு அது என்ன கிழமை வந்தாலும் சரி பார்த்துக்கோங்க.
முன்னிட்டு ஆமா.
ஐயாவுக்கு கொடை
என்ன?
மாச பிறப்பு அன்னைக்கு
ஆமா, 1ஆம் தேதி.
1ஆம் தேதி.
ஆமா.
இந்த தை மாத பிறப்பு தினத்திலே தை பொங்கல் விழாவை முன்னிட்டு என் அப்பனாகப்பட்ட புதுமாடசாமி பேச்சு பிரம்மசக்தியுடைய திருவாலயத்திலே குடை விழா பெருவிழாவாகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சரி. ஆமா. ஆமையா. ஆமா.
இந்த குடை விழாவிலே நாமளுடைய வில்லிசை வரவேணும் என்று அட்வான்ஸ் கொடுத்து வரவழைத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு யாமனா, அதாவது வருஷத்துல மொத சோழி பார்த்துக்கோ.
என்ன? தெரிவித்துக் கொண்டு என்ன என்ன? ஆமா, இதான் முதல் ஜோலி.
இதான் எங்களுக்கு முதல்ல சோழி.
ஆமா.
போன வருஷமும்
சரி.
ஆமா மாடசாமிக்கு தான் அடிச்சிருக்கோம். இந்த வருஷமும் எங்க ஐயா மாடசாமிக்கு தான் அடிக்கும் பார்த்துக்கோ.
அவருக்கு தான் அடிக்கும். ஆமையோ.
அவர் சொல்லியிருக்காரு, நீ எங்கெங்க போய் வருஷத்துல முதல்ல வில்லு அடிச்சாலும்
என்ன? என் வாசல்ல வந்து முத குடம் அடிச்சிடணும்.
என் வாசல்ல வந்து முத கூட அடிச்சிடணும்னு இருக்காரு.
ஆமா ஆமா.
நானும் சரி.
நம்ம குலதெய்வம் அவர் தானே ஐயா.
ஆமா, அதான் சொல்லியிருக்காங்க, குலத்தை மறந்தாலும் குல தெய்வத்தை மறக்கது கூடவே கூடாதும்பார்கள்.
என்ன? கூடாது கூடாது. ஆமா.
நம்மளுக்கும் ஐயா மாடசாமி தான் குலதெய்வம்.
குலதெய்வம் குலதெய்வம்.
அதனால குலதெய்வத்தை வணங்கிவிட்டு எந்த ஒரு காரியத்துக்கு சென்றாலும் அன்னைக்கு ஜெகஜோதியா இருக்குமா.
என்ன? ஆமா ஆமா, இருக்கும் இருக்கும்.
அதனால ஐயா மாடசாமியுடைய திருவாலயத்திலே அதுவும் இன்னைக்கு பாருங்க, ஐயா ஊருக்கு வடக்க இருந்தாரு.
ஆலயத்துல ஆமா ஆமா இருந்தாரு.
ஐயாவை புதுசா கொண்டு வந்து பிடிமண் எடுத்து ஊருக்கு தென்புறத்திலே ஊரை காக்கும் தெய்வமாக என் புதுமாட சுவாமிக்கு புது சிலை வரிந்து என் பேச்சு பிரம்மசக்திக்கும் ஆலயங்களை கட்டி கோவிலையும் கட்டி கொடிமரமும் நட்டி ஐயாவுக்கு இதான் வருஷத்துல முத கொடை, இந்த ஆலயத்துக்கும் முத கொடை விழா பார்த்துக்கோ.
ஆமா. தெய்வமாக ஆமா. சரி. ஆமையா. நட்டி ஆமா.
அதான் சொல்லியிருக்காங்க, கோவில் வாழ்ந்தாதான் குடி வாழுமா.
என்ன என்ன? ஆமா, கோவில் வாழ்க குடி வாழ்கன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன குடி? அந்த குடி இல்லையா, கோவில் வாழ்ந்தாதான் குடி மக்கள் வாழ்வார்கள்.
ஆ. ஓ, குடிமக்களா? நான் 12 மணிக்கு அங்க போயிட்டேன்.
12 மணி ஏவத்துல இருக்கீங்களோ?
ஆமா.
ஏங்கன்னா எப்பவுமே வச்சிருங்க, கடை பக்கத்துலதான் இருக்கு.
பக்கத்துல தான் இருக்கு, பக்கத்துல தான் இருக்கு.
நாளைக்கு அனுப்புங்க. யாருக்கு என்ன கவலை, தாளத்துக்காரருக்கு நாளை கடை அனுப்புனாங்க. அங்க
பிளாக்ல வாங்கி வச்சிருக்காரு.
நமக்கு உண்டுதான்.
அவனுக்கு அவசரம் வேலை.
அதனால கோவில் வாழ வேண்டும், குடி வாழ வேண்டும், குடி மக்கள் வாழ வேண்டும்.
என்ன என்னய்யா? சரி.
அதனால ஒரு சாமி எவ்வளவு எவ்வளவு அருள் இருக்கோ அது வழிதான் பக்தர்களுக்கு அருள் கொடுப்பார் பார்த்துக்கோ.
என்ன? ஆமா. கொடுப்பாரு கொடுப்பாரு பார்த்துக்கோங்க.
அதனால புதுசா என் புதுமாட சுவாமிக்கு கோவிலையும் கட்டி கொடிமரங்கள் எல்லாம் நட்டி ஐயாவுக்கு இந்த வருஷம் முதல் குடை விழா.
ஆமா. சரி. ஆமா.
குடை விழாவிலே ஒரு ஊரு சேர்ந்து நடத்தினாலும் நடத்த முடியாது பார்த்துக்கோ.
சரி. ஆமா.
ஒரே ஒரு ஆள் நடத்துதாங்க.
எவ்வளவு பெரிய திறமை தெரியுமா அதெல்லாம்?
ஆமா, ஒரு பங்கன் வச்சாலே நம்மளால 10 ஆளை திரட்ட வேண்டியது இருக்கு.
எவ்வளவு பேர்த்த அனுசரிக்கணும். ஆமா.
அப்போ என்ன செய்ய முடியும்?
என்ன செய்ய முடியும்?
அதனால ஐயாவுடைய திருவாலயத்திலே இன்றைக்கு நேற்று குடியழைப்புன்னு ஒண்ணு வச்சிருந்தாங்கன்னு வைங்க.
ஆமா. சரி. ஆமா.
குடியழைப்புன்னு வைத்திருந்தால் முதன் முதலாகவே சாஸ்தாவுக்கு ஃபுல்லா இருந்து படிச்சிருக்கலாம்.
படிச்சிருக்கலாம் படிச்சிருக்கலாம்ல.
சாஸ்தாக்கு விடிய விடிய படிச்சாலும் சாஸ்தா பிறக்க மாட்டாரு, விடிஞ்சு படிச்சாலும் பிறக்க மாட்டாரு.
ஆ, 4 நாள் படிச்சாலும் பறக்க மாட்டாரு.
அஞ்சே சொல்லுல பிறகு செஞ்சிருவாராம்.
ஆமா.
எந்த ஒரு ஆலயத்தை எடுத்தாலும் முதல் முதலாகவே ஐயனுக்கும் ஐயனாக விளங்கி வரக்கூடிய சாஸ்தாவுக்கு படிக்கணும்.
சரி. ஓ, சாசாவுக்கு படிக்கணும்.
சாஸ்தாவுக்கு ஏன் பாடுறாங்க?
எதுக்குன்னே பாடுறாங்க?
இப்ப நம்ம எல்லாம் யாருக்கெல்லாம் பிறந்திருக்கோம்?
நம்ம அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிறந்திருக்கோம்.
நாமெல்லாம் தந்தைக்கும் தாய்க்கும் வந்து பிறந்த மானிட மனுக்கள்.
அம்மா. ஆமா.
ஆனால் சாஸ்தா அப்படி அல்ல.
சரி.
அரிக்கும் சிவனுக்கும் ஐயனுக்கும் ஐயனுக்கும் ஆணுக்கு ஆணுக்கும் பிறந்த பிள்ளை.
ஆமா. ஓஹோ.
அப்பேற்பட்ட சாஸ்தா பிறந்தாதான் சகல தெய்வங்களும் ஆலயத்துல வந்து மனமகிழ்ந்த ஆளுமா.
ஆமா. சரி. ஓ, மனமகிழ்ந்த ஆடும்.
புதுமாடசாமி வருவாரு, எங்க பேச்சியம்மா வருவா.
சரி.
அதனால ஐயனுக்கும் ஐயனாகி விளங்கி வரக்கூடிய சாஸ்தாவுக்கு 5 சொல்லுல பிறவி செய்துவிட்டு மறுபடியும் எங்கள் அப்பன் மாடசுவாமியுடைய வரலாறை பாட இருக்கிறோம்.
என்னய்யா? ஆமா. என்ன? சரி.
நாங்க பாடக்கூடிய பாட்டிலே பலது குற்றம், சொல் குற்றம், இசை குற்றம், கலை குற்றம், கதையிலே பொருள் குற்றங்கள், எங்க ஆட்கள்ல குற்றம், அடி தாளங்கள்ல குற்றம், சாரீர குற்றம், சரீர குற்றம், எத்தனை குற்றம் குறைகள் இருந்தாலும் ஏமனா இப்போ கேப்பு விட்டாச்சு பார்த்துக்கோ.
ஆமா. குற்றங்கள். கேட்கலாம். ஆமா. சரி. என்ன? ஆமா.
2 மாசம் லீவு.
2 மாசம் லீவு விட்டதுக்கு பிறகு
ஆ,
சரி.
இப்பந்தான் முத முதல்ல எடுத்து வச்சிருக்கு.
ஆமா.
இன்னைக்கு தான் பானத்தை வளைச்சிருக்கு.
அந்த பானை வளைக்கும் போதே பானத்தை போட்டு விடுறாங்க, என்ன செய்ய?
ஆ, என்ன என்ன செய்ய?
அதனால எந்த ஒரு குற்றமுறைகள் இருந்தாலும் உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகளை கொண்டு எப்படி ஆதரிப்பீர்களோ அதே போன்று ஆதரிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன? சரி. ஆமா. ஆமா.
ஏமனா இந்த அகரக்கட்டு ஆய்க்குடி கம்பளி சாம்பரோடகர.
என்ன சரி.
இங்க கொடை நடக்காத கொடை கிடையாது.
ஆமா.
வராத வில்லிசை கலைஞர்களும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஒரு எல்லா விதமாகிய கலைஞர்களையும் பாடுவதை நீங்க கேட்டிருக்கலாம்.
ஆமா.
நம்மளும் இந்த அகரக்கட்டுல ஒரு 2 வருஷமா அடிச்சாச்சு பாத்துக்கோ.
என்னய்யா? சரி.
ஒரு 4 வருஷத்துக்கு முன்ன குட்டி அம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு.
ஆமா.
அதுக்கு முன்னால மாடசாமி கோயிலுக்கு, கரடி மாடசாமி கோயிலுக்கு ஒரு வருஷம் வந்தோம்.
என்ன? சரி.
அதுக்கப்புறம் இங்க ஐயாவுடைய ஆலயத்துக்கு வந்திருக்கு.
என்ன? வந்திருக்கோம் வந்திருக்கோம்.
அதனால ஒவ்வொரு புலவர்களும் ஒரு ஒரு விதமாகவே பாடுவார்கள்.
என்னய்யா? பாடுவார்கள் பாடுவார்கள்.
கற்றவர் கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்பார்கள்.
ஆமா.
அடியேன் நான் சிறு குழந்தை, ஏதோ எனக்கு தெரிந்த அளவு என்னுடைய சித்தறிவுக்கு எட்டிவாறு அடியேன் நான் பாடுகிறேன்.
ஆமையா. சரி. ஆமா. ஆமா.
பாடக்கூடிய பாட்டிலே எந்த ஒரு குற்றமுறைகள் இருந்தாலும் உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகளை எப்படி ஆதரிப்பீர்களோ அதே போன்று ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இருந்தாலும் ஆமா.
பாதிமதி மான்மழுகும்
ஆமோ.
கெங்கையோடு பாம்பணிந்தோ
ஆமா.
பார்வதியை மனம் புரிந்த
ஆமையா.
ஆதிசிவன் மோகமது கலியுதமாகி
ஆமோ.
அச்சுதன் என் பெருமான் இருகரத்தினால் ஏந்த சோதிமணி விளக்கு ஒளிவு போல்
ஆமா. ஆமோ.
ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூணூல் இலங்கத் தோன்றி
ஆமா.
வந்துதித்த அரிக்கும் சிவனுக்கும் 5 சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் வந்து பிறக்கார் தெரியுமா?
ஆமண்ணே. யாரு யார் ஐயா?
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்தர நட்சத்திரத்திலே பிறந்தார்.
சரி.
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
என்ன என்னய்யா?
சுவாமி பங்குனி மாதம் புதனதி உத்திரம்.